அனைத்து ஜோதிட ஆர்வலர்கள், நண்பர்கள், சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடம் வாழ்க்கை பயணத்தில் வெற்றி பெற தன்னம்பிக்கை கொடுப்பதே ஜோதிடம். நவகிரகங்கள் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிச்சராய ராகு கேதுவே நமக. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நூத்தி எட்டு பாதங்கள், கிரகங்களின் துல்லியம் சொல்லும் நட்சத்திர நாதர்களே நமக. புதனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் மட்டுமே இந்த சேனலை பார்க்க முடியும், சப்ஸ்கிரைப் செய்ய முடியும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்தால் மட்டுமே கலையை ரசிக்க முடியும், கடத்த முடியும், விரும்ப முடியும். So friends, like and share. மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவோட டைட்டில் என்னன்னா, தர்மகர்மாதிபதி யோகம். லாபசனி போட போற வித்து இனி ரிஷபந்தான் கெத்து. ஜல்லிக்கட்டு காளைகள், கலைகளின் கலைஞன், உழைப்பின் உதாரணன், பொருள் தேடும் பொறியாளன், நிலையான நிதானன், தொழிலின் காதலன், அழகை ரசிக்கும் அழகன், கவர்ச்சியை செதுக்கும் சிற்பி, சுவையை விரும்பும் சுதாகரன், எதிலும் சுகம் தேடும் சுக்கிரன். வர ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்க போகுது. சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. சனி உங்க ராசிக்கு ஒன்பது பத்தாம் அதிபதியாகி அவரே பாவராகி அசுபராகி பதினோராம் இடத்துக்கு வரப்போறாரு. ஜோதிட விதிப்படி பாவர்கள் உபஜயஸ்தானமான மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்கள்ல இருப்பது யோகம். அந்த வகையில இந்த சனி பயிற்சியில சனி உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல வந்து பலன்களை தரப்போறாரு. அது உங்களுக்கு யோகம். இது எந்த மாதிரி யோகம்னா தர்மகர்மாதிபதி யோகம். முதல்ல சனி யாருன்னு பார்த்துடலாம். ஜோசியத்துல கிரகங்கள்ல ரெண்டு பிரிவுகள் இருக்கு. ஒன்னு இயற்கை சுபகிரகங்கள், ரெண்டாவது இயற்கை பாவ கிரகங்கள். இதுல குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் இவங்கெல்லாம் இயற்கை சுபர்கள். சனி, ராகுகேது, செவ்வாய், தேய்பிறை சந்திரன், பாவரோடு சேர்ந்த புதன் இவங்கெல்லாம் இயற்கை பாவர்கள். இதுல சூரியன் அரைப்பாவர் அரை சுபர். இதுல முக்கியமா நம்ம கோச்சாரத்துல மூணு கிரகங்களோட பயிற்சிகளை தான் முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். ஒன்னு குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி. இதுல குரு ஒரு வருஷம் ஒரு ராசியில் இருப்பாரு, அவரு சுபகிரகம். இந்த ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, முக்கியமா சனி பயிற்சியை பார்த்து தான் நம்ம எல்லாம் ரொம்ப பயப்படுவோம். சனி ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருப்பாரு, ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில் இருப்பாங்க. அதனால இந்த அசுப கிரகங்கள் ஒரு ராசியில் இருக்கும்போது இவங்க கொடுக்கக்கூடிய நன்மைகளோ தீமைகளோ நம்மளை கடுமையாக பாதிக்கும் அப்படிங்கிற அமைப்புல இந்த பயிற்சிகளுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து கோச்சார பலன்களை பார்க்குறோம். சரி, அப்புறம் சனி ஒரு முழுமையான பாவ கிரகம், ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில இருக்க போறாரு. அப்ப கண்டிப்பா சனினா நமக்கெல்லாம் ஒரு பயம் இருக்குதானே செய்யும். இப்போ லாப சனினா என்னன்னு பார்த்துடலாம். பொதுவாகவே பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய எந்த கிரகமும் கெடுபலன்களை அதிகமாக தராது அப்படிங்கிறது ஒரு விதி. அது மட்டும் இல்லாம பாவர்களுக்கு உபஜயஸ்தானமான மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்கள் நல்லதே நடக்கும், நல்லதே செய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில சனி உங்க ராசிக்கு ஒன்பது பத்தாம் அதிபதியாகி அவரே பாவராகி அசுபராகி அவரே பாக்கியாதிபதியாகி கர்மஸ்தானாதிபதியாகி தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். அப்போ பதினொன்னுல சனி இருக்கும்போது தன்னுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு மூணாம் இடத்துல இருப்பார், பத்தாம் வீட்டுக்கு ரெண்டுல இருப்பார். அதாவது இத்தனை நாளா பத்தாம் இடத்துல இருந்தாரு, இப்ப பத்துல இருந்து வெளியே போயிட்டார். அப்போ ஒன்பது பத்தாம் இடங்களோட நல்ல பலன்களை தரப்போறாருன்னு அர்த்தம். அப்போ இந்த ஒன்பது பத்து அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு பாக்கியஸ்தானம், தர்மஸ்தானம், பத்தாம் இடம் கர்மஸ்தானம். அதாவது தொழில் மூலியமா பணம் சம்பாதிக்கக்கூடிய இடம் பத்தாம் இடம். அந்த சம்பாதிச்ச பணத்தை மற்றவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். அப்ப இந்த ஒன்பது பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிற காரணத்தினால நீங்க தொழில் மூலியமா பணம் சம்பாதிச்சு அதைய தான தர்ம காரியங்களுக்கு பயன்படுத்த போறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அது மட்டும் இல்லாம இப்போ உங்க ராசியில குரு இருக்கிறாரு. ஒன்பதாம் பார்வையா ஒன்பதாம் இடத்தை, அதாவது பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாரு. மே பதினஞ்சாம் தேதிக்கு மேல குரு மிதுனத்துக்கு வர்றாரு, ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வர்றாரு. அப்போ தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பாரு. அப்போ ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். உங்களுக்கு இந்த சமயத்துல எல்லா பாக்கியங்களும் கிடைக்க போகுது. தொழில் அமைப்புகள்ல நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப பாக்கியங்கள் அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழில் பாக்கியம் இல்லாதவங்களுக்கு தொழில் பாக்கியத்தை அமைச்சு கொடுப்பாரு. வேலை பாக்கியம், வேலைக்கு வேலைக்கு போக முடியாத சூழ்நிலையில இருந்தவங்களுக்கெல்லாம் வேலை அமைச்சு கொடுப்பாரு. தந்தை வகையில சொத்துக்கள் மூலமா பாக்கியங்களை கொடுப்பாரு.
நினைச்சதை முடிக்கிற பாக்கியம் கிடைக்கும். நினைச்சது கிடைக்கிற பாக்கியம் கிடைக்கும். ஆன்மீகத்தை உணரும் பாக்கியம் கிடைக்கும். கர்மத்தால பொருள் ஈட்டி தர்மத்தால தானத்தால உயர்வை மன நிறைவை அடையக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். வீடு கட்டும் பாக்கியம் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கும் பாக்கியங்கள் கிடைக்கும். தொழில் முன்னேற்றத்தை அடையும் பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். பத்தாம் இடத்துல இருந்து சனி விலகி விட்டதுனால தொழில் மூலமாக மிகப்பெரிய உயர்வை அடைய போறீங்க. தொழிலில் மிகப்பெரிய பேர் புகழ் கிடைக்க போகுது. சமுதாயத்துல அந்தஸ்து கௌரவம் எல்லாமே தொழிலால உங்களுக்கு கிடைக்க போகுது. மாமியார் வீட்டில் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்க போகுது. தொழில் மூலமா பணம் சம்பாரிச்சு நல்ல தர்மம் தானம் செய்வீங்க. பதினோராம் இடத்துல சனி இருக்கிறதுனால அதிக லாப நோக்கத்தோட செயல்படாம அளவான லாப நோக்கத்தோட செயல்பட்டீங்கன்னா நல்லது. மூத்த சகோதர சகோதரி அமைப்புகளை விரோதம் செஞ்சுக்காம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெற்றிகளை அடைகிறதுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை முயற்சி செய்ய வேண்டியதா இருக்கும். காம சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிக கவனமா இருந்துக்கிறது நல்லது. மொத்தத்துல சனி உங்களுக்கு லாபத்தில் அமர்ந்து தர்ம கர்மாதிபதியாக செயல்பட்டு லாப சனி போட போற வித்து இனி ரிஷபந்தான் கெத்து. முக்கிய குறிப்பு நண்பர்களே, கோச்சார பலன்கள் என்பது கோடி பேருக்கானது. சுய ஜாதக பலன் என்பது தனிநபருக்கானது. தசாபுத்தி பலன்கள் என்பது மிகவும் முக்கியமானது. இதை நீங்கள் புரிந்து கொள்வது மிகவும் சிறப்பானது. இந்த சேனலை நீங்க பார்த்தது பொறுப்பானது, புனிதமானது, புண்ணியமானது.